கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நீர் நன்றாயறிந்து சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நீர் நன்றாயறிந்து சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தகப்பனே, உம்முடைய சமூகத்தை நாங்கள் நாடி வந்திருக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆயுசு நாட்கள் உமக்கு பயனுள்ளதாக, உம்முடைய நாமத்திற்கு பிரயோஜனமுள்ள ஆண்டவரே ஆயுசு நாட்களாக இருக்கும்படிக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே தியானிப்பதற்காக சங்கீதம் 118 அதனுடைய 17வது வசனம். அங்கே நம்ம வாசிக்கும்போது வேதம் இப்படி சொல்லுகிறது: நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த பூமியிலே நம்ம பிழைத்திருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு.
உயிரோடு இருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. என்ன நோக்கத்துக்காக ஆண்டவர் நம்மளை இந்த பூமியில சாவாமல் பிழைத்திருக்கும்படி செய்திருக்கிறார் என்றால், முதலாவது நோக்கம், நாம் எல்லாரும் இந்த பூமியிலிருந்து மரித்து இந்த உலகத்தை விட்டு நம்ம போகிறதுக்கு முன்பதாக தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய முதலாவது விருப்பமாக இருக்கிறார். நீங்கள் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிற காலத்திலேயே கர்த்தர் தெய்வம் என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்பது தேவனுடைய முதலாவது நோக்கம். அப்படி கர்த்தர் தெய்வம் என்று ஒரு மனுஷன் அறிந்த பிறகு அதற்கு அடுத்தாற்போல் அவன் உயிரோடு இருக்கிறதனுடைய அடுத்த நோக்கம் கர்த்தருடைய செய்கைகளை இந்த பூமியிலே விவரிக்கும்படியாக தேவன் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அடுத்த வசனத்தில் படித்து பாருங்க, கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. அப்போ ஆண்டவர் நம்ம இந்த பூமியில் மரித்து போகாமல் உயிரோடு வைத்திருப்பதனுடைய நோக்கம் ஒன்று, கர்த்தரை அறிய வேண்டும். ரெண்டாவது, நம்ம பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிக்க வேண்டும். எத்தனையோ முறை நமக்கு சாவு நெருங்கி வந்தது, மரணத்தை நெருக்கமாக சந்தித்தீர்கள், மரித்து போவோம் என்று எத்தனையோ நேரம் நினைச்சோம். நமக்கு வந்த வியாதிகள், உங்கள் வாழ்க்கையில் வந்த பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கையில் வந்த மரண கண்ணிகள், பாதாள கட்டுகள், இவைகளுக்கெல்லாம் கர்த்தர் உங்களை விலக்கி காத்து இன்றைக்கும் ஜீவனோடு வைத்திருக்கிறார் என்றால் அதனுடைய உண்மையான நோக்கம் நீங்கள் தேவனை அறிய வேண்டும். இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று இதுவரைக்கும் அறியாமல் இருப்பீர்கள் என்றால் உங்களை பற்றி கடவுளுடைய விருப்பம், நீங்கள் தேவன், கர்த்தராகிய தேவன் ஒருவரே கர்த்தர் ஆண்டவர் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் கர்த்தரை தெய்வமாக அறியாமல் இன்னும் துணிகரமாய் பாவம் செய்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் உங்களுக்கு ஆயுசு நாட்களை கொடுத்திருப்பது எதற்காக தெரியுமா? இன்னும் பாவம் செய்வதற்காக அல்ல. நீங்கள் நினைக்கலாம், எனக்கு நான் எத்தனையோ தீமை செய்கிறேன், அநியாயம் செய்கிறேன், யாருக்கும் தெரியாமல் எத்தனையோ தீமையான காரியங்களை செய்கிறேன், ஆனால் இன்னும் எனக்கு எந்த விதமான தீங்கும் நடக்கலையே என்று நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தப்பாக யோசிக்கிறீங்க. நீங்கள் கர்த்தர் தெய்வம் என்கிறதை அறியாமல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு எவ்வளவு பாவ வழியில் நீங்கள் நடந்தாலும் திரும்ப திரும்ப ஜீவனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் தேவனை அறியாமல் மரித்து போனால் நீங்கள் நரகத்தில் போய் நித்திய காலமாக வேதனை அனுபவிக்க வேண்டி வரும். ஒரு துன்மார்க்கனுடைய மரணத்தை கர்த்தர் விரும்பவில்லை. நீங்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, நீங்கள் தேவனை அறிந்த பிறகும் பலவிதமான பாடுகள், நெருக்கங்கள், கஷ்டங்கள் மத்தியில் இன்னும் நீங்கள் பிழைத்திருப்பதனுடைய காரணம் கர்த்தருடைய செய்கைகளை, கர்த்தருடைய நன்மைகளை, கர்த்தர் உங்களுக்கு செய்த ஆசீர்வாதங்களை, உங்களை எப்படி ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார், அவருடைய நாமத்தை குறித்து மற்றவர்களுக்கு விவரித்து சொல்வதற்காக வைத்திருக்கிறார்.
அப்படி தேவனை அறிந்தவர்களை பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் தேவனை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லுகிறீர்களா? அவருடைய செய்கைகளை விவரித்து சொல்கிறீங்களா? அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை மற்றவங்க முன்னால் சாட்சியாக அறிவிக்கிறீங்களா? அப்படி அறிவிக்காவிட்டால் இன்றைக்கு நீங்கள் தீர்மானம் எடுத்து கர்த்தரை குறித்தும் அவருடைய நாமத்தை குறித்தும் மற்றவர்களுக்கு நீங்கள் அறிவிக்கும்படியாக உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். காரணம், இந்த உலகத்திலே அவருடைய நாமத்தை எல்லா ஜனங்களும் அறிந்து எல்லாருடைய பிள்ளைகளாக மாறி நீதிக்கு உட்படணும்னு சொல்லி கர்த்தராகிய தேவன் விரும்புகிறார். எனவே உங்கள் மேல் வைத்திருக்கிற தேவ நோக்கத்தை மறந்து போகாமல் இன்றைக்கு கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை சேவியுங்கள். நீங்கள் சேவித்த பிறகு கர்த்தருடைய செய்கைகளை அறிவியுங்கள். அப்படி அறிவிக்கும் போது இன்னும் கர்த்தர் உங்களுக்கு அதிகமான ஆயுசு நாட்களை கொடுத்து பூமியிலே உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வைப்பார். நல்ல பிதாவே, நாங்களுமே நோக்கி பார்க்கிறோம். இந்த வேளையிலே ஆண்டவரே, கர்த்தருடைய செய்கைகளை விவரித்து சொல்லுவதற்கு நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த ஆயுசு நாட்களை வீணாக்கி விடாதபடிக்கு பயன்படுத்துவதற்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உங்கள் நாமத்திற்கு மகிமையாக உம்முடைய பிள்ளைகளை எழுப்புங்கப்பா. கர்த்தருடைய செய்கைகளை அவர்கள் விவரிக்கிறவர்களாக, அறிவிக்கிறவர்களாக, கர்த்தருடைய செய்கைகளை ஆண்டவரே சொல்லுவதற்கும் ரட்சிக்கப்படுவதற்கும் இந்த நாட்களை உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் சந்திக்கப் போகிறதற்காக உமக்கு நன்றி. அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.